கதிர் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். பாஜக வந்து எல்லா மாநிலத்திலும் தொடர்ச்சியாக ஜெயிக்குது. எப்படி ஜெயிக்குது, ஏதோ தில்லுமுள்ளு செய்யுது அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பலரும் நீங்கள் ஜெயிச்சா அது நேர்மையாக நடக்குது, பாஜக ஜெயிச்சா தில்லுமுள்ளு நடக்குது, திருட்டுத்தனம் நடக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ மெஷின் மேலே குறை சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறீங்க, கேரளாவில் ஜெயிக்கிறீங்க, எதிர்கட்சி இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெயிக்குது, அப்போல்லாம் அதுல எல்லாம் மெஷின் கரெக்டாக இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி புத்திசாலித்தனமாக ஒரு கொஸ்டினை பாஜகவினர் நம்மளை பார்த்து கேள்வி எழுப்புவாங்க. நம்மளும் பல விஷயத்தை அதில் சொன்னாலும் அவங்க ஏற்காம அதை வச்சே உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கையுங்கழுவுமா தெளிவாக திருட்டுத்தனத்தோட மாட்டிக்கிட்டாங்க. கெட்டிக்காரன் புழுகு பத்து நாளைக்கு தான் அப்படிம்பாங்க. அது மாதிரி பாஜகவோட புழுகு ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வந்துருச்சு. ஸோ அந்த அடிப்படையில் பாஜகவானது என்னென்ன திருட்டுத்தனத்தை எப்படி தெள்ள தெளிவாக செஞ்சுருக்குது காலகாலமாக அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது இவிஎம் மிஷினில் முதல்ல முறைகேடு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அது கண்டுபிடிக்கப்பட்டு அதை பேசுபொருள் ஆக்குனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இவிஎம் மிஷின், அதாவது பேலட் யூனிட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம போய் ஓட்டு அமுத்துறோம்ல, அந்த இடத்துல ஃப்ராடுத்தனம் பண்ணாமல் ஓட்டு பதிவாகுது பார்த்தீங்களா கண்ட்ரோல் யூனிட்டு, அந்த மெஷினை மாற்றக்கூடிய ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் அமுத்துற ஓட்டெல்லாம் வந்து அந்த கண்ட்ரோல் யூனிட்ல பதிவாகும். அந்த கண்ட்ரோல் யூனிட்டோட சீரியல் நம்பர் ஒரு four five two six five nine வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சீரியல் நம்பரோட கண்ட்ரோல் யூனிட்டை எடுத்து ரேண்டமாக ஒரு நாற்பது ஐம்பது கண்ட்ரோல் யூனிட்டை மட்டும் மாற்றுறது. அந்த பூத்தில் எத்தனை ஓட்டு பதிவாயிருக்குன்னு உட்காந்துருக்க ஏஜென்ட்டுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி அந்த கண்ட்ரோல் யூனிட்ல ஒரு நானூற்றி அந்த பூத்தில் முந்நூற்றி எழுபதாவது பூத்தில் ஒரு நானூறு ஓட்டு பதிவாயிருக்குன்னு வைங்களேன். உண்மையாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரநூறு ஓட்டுக்கு மேலே காங்கிரஸ் வாங்கியிருக்கும், பாஜகவானது கம்மியாக வாங்கியிருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே சீரியல் நம்பரில் கண்ட்ரோல் யூனிட்டை எடுத்து பாஜகவுக்கு முந்நூறு ஓட்டு அதில் பதிவான மாதிரியும் மீதி இருக்கிற கட்சிகளுக்கெல்லாம் பிரித்து பிரித்து பதிவான மாதிரியும் அந்த கண்ட்ரோல் யூனிட்டை மாற்றி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதையும் கடந்த எலெக்ஷன்லாம் கண்டுபிடிச்சி ஒரு விஷயத்தை உண்டு பண்ணதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ மெஷினில் ஃப்ராடு பண்ணுறதா கண்டுபிடிக்கிறியா நீ, நான் வேற வழியில் வர்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு வாக்காளர்களை இறக்குமதி பண்ணுறது போலியா. அதாவது இந்த மாநிலத்தில் எலெக்ஷன் நடக்கும்போது அந்த மாநிலத்திலிருந்து வாக்காளர் இறக்குமதி பண்ணுறது, அந்த மாநிலத்தில் எலெக்ஷன் நடக்கும்போது இந்த மாநிலத்திலிருந்து வாக்காளர் இறக்குமதி பண்ணுறதுன்னு தேர்தல் ஆணையத்தோட ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா பண்ணாத ஃப்ராடுத்தனம் கிடையாது. இன்னைக்கு எல்லாமே வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு பாரதிய ஜனதா எப்படி ஜெயிக்குது அப்படின்னு. ஏன்னா தேர்தல் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்னாச்சுன்னா, இவங்க தேர்தல் ஆணையர் நியமிக்கிற இடத்துல வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ் எடுத்துட்டு எதிர்கட்சி தலைவர், பிரதமர், அவருக்கோட கேபினெட்ல இருக்க ஒரு மினிஸ்டர், மூணு பேர் சேர்த்தி இவங்க மட்டும் இருந்துக்கலாம், மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம அதிகமாக இருப்போம், அதனால் நம்ம சொல்றதை எடுபடும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பாஜகவானது இந்த வேலையை செஞ்சுது. அதே மாதிரி மார்ச் பதினாறு தேர்தல் அறிவிக்கிறாங்க. தேர்தல் அறிவிக்கிறதுக்கு அறிவிச்சு கொஞ்ச நாள் ஒரு வாரம் கழிச்சு தேர்தல் ஆணையர் வந்து ராஜினாமா செய்கிறாரு. அப்போ இதுவே ஒரு பெரிய பேசுபொருள் உருவாக்குச்சு, எதற்காக இப்படி செய்கிறாங்க, இவங்க ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க அப்படின்னு. அதோட நிலைப்பாடா இன்னைக்கு எல்லா உண்மை வெளியில வந்திருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் இந்த விஷயத்தையெல்லாம் வெளியில கொண்டு வந்திருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்தெந்த இடத்துல என்னென்ன திருட்டு ஓட்டு சேர்த்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேர்த்துனது பூரா அயோக்கியத்தனம். எப்படின்னா, அதாவது ஒரு வீட்டு எண் இருக்கும் பார்த்தீங்களா, தேர்தல் ஆணைய அந்த புக்லெட் இருக்கும் பார்த்தீங்களா வாக்காளர் பட்டியலில், அதில் பேர் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு என் பேர் சபாரத்னம் அப்படின்னா கீழே வீட்டு எண் இருக்கும், எழுபத்தொம்போதுன்னு இருக்கும், தந்தை பெயர் ராஜகோபால்னு இருக்கும். அந்த மாதிரி அதில் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேர் சம்திங் அகிலேஷ் புவனேஷ்னு வச்சுக்கோங்க. அதோட அப்பா பேர் பார்த்தீங்கன்னா ஏஎஃப்டிஜி பிஜே அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி யாருக்கா இருக்குமா? இன்னும் பல பேர்த்துக்கு அதில் அப்பா பேர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் யூயூ ஒய் ஒய்ன்லாம் இருக்குது. அப்புறம் வீட்டு எண் வந்து ஜீரோன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஜீரோங்கிற எண்ணில யாராவது வசிப்பாங்களா? இந்த மாதிரி ஜீரோங்கிற எண்ணிலேயே பல வாக்காளர்கள் உள்ள போலியாக இருக்கிறாங்க. அப்புறம் ஒரே ஒரு வீட்டு நம்பரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது வாக்காளர்கள் பீகாரில் இருக்காங்களாமா. ஒரே ஒரு வீட்டு எண்ணில் எப்படி ஒரு வீட்டில் இரநூத்தி முப்பது பேர் இருக்குமா? சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு, அந்த வீட்டில் இரநூத்தி முப்பது பேர் இருக்காங்கன்னு வாக்காளர் பட்டியலில் வருது. ஸோ இந்த மாதிரி போலியான வாக்காளர்களாக ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல அறுபத்தெட்டு ஓட்டு ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லி தேடி அந்த எந்த அட்ரஸ்ன்னு தேடி போயிருக்காங்க. அங்கே பார்த்தா அது ஒரு பீர் ஃபேக்டரி. அந்த பீர் ஃபேக்டரியோட அட்ரஸில் அறுபத்தெட்டு பேர் இருக்காங்களாமா குடும்பமா. ஸோ இதெல்லாம் எப்படி இந்த மாதிரி பல அயோக்கியத்தனங்களை பாஜக செஞ்சு வச்சிருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் எலெக்ஷன் நடக்குதுன்னு வைங்களேன், மற்ற பீகார் யூபி அங்கிருந்து நிறைய பேர் மத்திய பிரதேசத்தில் போய் ஓட்டு போட்டு வர அவலங்களும் இருக்கும். அவங்களுக்கு ஒவ்வொரு தொகுதி மாற்றி இப்போ கோவையிலேயே கோவை வடக்கு, கோவை தெற்கு, சிங்காநல்லூர் அப்படின்னு இருந்துச்சுன்னா சிங்காநல்லூரில் இருக்கிறவரோட ஓட்டெல்லாம் கோவை வடக்குல இருக்கும், கோவை வடக்குல இருக்க ஓட்டெல்லாம் சிங்காநல்லூர்ல இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் மாற்றி மாற்றி பதிவு பண்ணி இந்த தொகுதியில் ஒரு நபர் ஓட்டு போட்டு வந்து அடுத்த தொகுதியில் ஒரு நபர் ஓட்டு போடக்கூடிய அவலங்கள் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி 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 தான் பாஜகவான தொடர்ச்சியாக ஜெயிக்குது. ஸோ பாஜக ஆரம்பத்தில் ஜெயிக்கும் போதே நம்ம சொன்னோம், இப்படியெல்லாம் பாஜக ஜெயிக்க முடியாது, எப்படி ஜெயிக்குது அப்படின்னு பார்த்தா ஒட்டு மொத்தமும் ஃப்ராடுத்தனம் பண்ணி தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சு அரசு இயந்திரத்தையே தன்னுடைய ஒரு சொந்த அணியா பயன்படுத்தி பாஜகவானது தெல்ல தெளிவாக திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிச்சிருக்குது. இதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் தலைமுறை வாக்காளர்கள் இவங்க சேர்த்திருக்காங்க. முதல் தலைமுறை வாக்காளர்னா அவங்க வயசு என்ன இருக்கும், பத் பதினெட்டு இருக்கணும் அல்லது பத்தொம்போது இருக்கணும், மேக்சிமம் போனால் இருபது இருக்கணும். இவங்க முதல் தலைமுறை வாக்காளர்கள் பல்காக சேர்த்திருக்காங்க. அத்தனை பேர்த்துக்குமே வயசு எண்பதுக்கு மேலே இருக்குது. ஸோ எப்படி எண்பதுக்கு மேலே இருக்கவங்க தான் முதல் தலைமுறை வா வாக்காளர்களா? ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பிட்டு இருக்குது. அந்த அந்த புக்கெல்லாம் தொடர்ச்சியாக புரட்டி புரட்டி பார்க்கல அதிர்ச்சியாகவே இருக்குது. ஏகப்பட்ட இடத்துல அப்பா பேர் வந்து you you Y Y X எக்ஸ்ன்னு இருக்குது. அப்புறம் ஒருத்தருக்கு பேர் வந்து கன்னியாகுமார்னு இருக்குது. அந்த கன்னியாகுமாருக்கு பேரில் கீழே அவங்க அப்பா பேரை பார்த்தீங்கன்னா ஒய் எம் ஜி ஜே இப்படியெல்லாம் இருக்குது. இதை அந்த ஆதாரத்தையெல்லாம் எடுத்து ராகுல் காந்தி அவர்கள் வெளியில் காட்டணும்னு தேர்தல் ஆணையம் இருந்துட்டு ஒரு ஒரு தலை பட்சமாகவே செயல்படுது. பாஜக தலைவர்கள்லாம் ஒரு படி மேலே போய் ராகுல் காந்திக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் பேசுறாருன்னு கூசாமல் பொய் பேசுகிறாங்க. பாஜகவான ஜெயிக்கிறது வந்து இந்த ஃப்ராடுத்தனத்தில் ஜெயிக்குது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக ராகுல் காந்தி அவர்கள் வெளியில் கொண்டு வந்துட்டார். ஸோ அந்த அடிப்படையில் பாஜகவானது பொறுத்துக்க முடியாமல் ராகுல் காந்தி அவர்களை தனிநபர் விமர்சனம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது போக பீகாரில் இந்த டைம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே பிசி வாக்குகள், எம்பிசி வாக்குகள், தலித் மக்களோட சில வாக்குகள், அப்புறம் இஸ்லாமியர்கள் வாக்குகள்னு கொத்து கொத்தா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை நீக்க போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாஜகவானது எந்த இடத்துல என்ன பண்ணுதுன்னா வெளியிலேருந்து சேர்க்க முடியல அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எதிராக இருக்கிற ஓட்டுகளை நீக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இதே மாதிரி முன்னாடி இந்த மகாராஷ்டிராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகளில் பன்னெண்டாயிரம் வாக்காளர்கள் போலியாக இருந்திருக்கிறாங்க. அந்த பன்னெண்டாயிரம் வாக்காளர் பதிவாக இருக்குதாமா. வெற்றி தோல்வி இதுதான் தீர்மானிக்குது. ஒரு இடத்துல ஐயாயிரம் ஆறாயிரம் வாக்குகள் ஒரு வேட்பாளர் ஜெயிக்கிறாருன்னா இந்த பன்னெண்டாயிரம் வாக்குகள் என்ன ஆகுதுன்னா அங்கே வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. ஸோ பாரதிய ஜனதா கட்சியானது கவர்மெண்ட் மெஷினரியை தப்பாக பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மையான ஒரு விஷயம். ஸோ அவங்க ஜெயிக்கிறது எதுவுமே மக்கள் வாக்கு செலுத்தி ஜெயிக்கிறது இல்லை. இத்தனை அளவு திருட்டு ஓட்டு சேர்த்தி இத்தனை தில்லுமுள்ளு பண்ணியே பாரதிய ஜனதா கட்சி சென்ற முறை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது சீட்டு தான் ஜெயிக்குது. அப்போது தேர்தல் நேர்மையாக நடந்திருந்தா பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் கண்டு போயிருக்கும், ஐம்பது சீட்டு கூட தேராம் நிலைமைக்கு போயிருக்கும். ஏன் பிரதமர் மோடி அவர்களே வாரணாசியில் தோத்து போயிருக்கும் நிலைமையில் தான் வந்திருக்கும். ஏன்னா காலையில் ஒரு பத்து மணிங்கிறப்போ மோடி அவர்கள் பின்னடைவு அப்படிங்கிற செய்தி பார்த்தோம். அப்புறம் அந்த தொகுதி எண்ணிக்கை நிறுத்தப்பட்டுச்சு. அப்புறம் மதியானத்துக்கு மேலே என்னாச்சு, மோடி ஜெயிச்சிட்டார் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி எல்லாத்துலேயும் ஒரு ஃப்ராடுத்தனம் ஒளிஞ்சிட்டு இருக்குது. பாஜக ஜெயிக்கிறது எதுவுமே நேர்மையாக ஜெயிக்கல. தேர்தல் நேர்மையாக நடந்திருந்தா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தோத்து போயிருப்பாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. மக்கள் யாரும் வட மாநிலங்களே பாஜகவை ஏத்துக்கல, பாஜக திட்டமிட்டு தில்லுமுள்ளு பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அப்போ நீங்க கேட்கலாம், தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருச்சு எப்படின்ட்டு. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலெல்லாம் ரொம்ப திருத்தமாக சரியாக பார்க்கக்கூடிய வேலையை பூத் ஏஜென்ட்டுகள் சரியாக செய்வோம். ஸோ அதாவது வாக்காளர் பட்டியலை பிரித்தாலே ஒரு பகுதியில் இருக்க வாக்காளருக்கு இந்தந்த ஓட்டு நம்மளுக்கு வரும், இந்தந்த ஓட்டு நம்மளுக்கு வராது, இந்த ஓட்டு சரியாகவே போலிங் ஆகாது அப்படிங்கிறத கட்சியோட பூத் ஏஜென்ட்டே தெள்ள தெளிவாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதாவது தமிழ்நாட்டில் அப்படி இருக்கிற இடத்துல தான் இவங்க விட்டு வச்சிருக்கிறாங்க. அதாவது வட மாநிலங்களெல்லாம் பூத் ஏஜென்ட்டுகள் ஒழுங்காக வரமாட்டாங்க, அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கே பல விஷயங்கள் தெரியாது. ஸோ அப்படி இருக்கிற இடத்துல இவங்க தொடர்ச்சியாக ஃப்ராடு பண்ணியிருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் சரி மன்னிக்கணும் பதினெட்டு பர்சன்டேஜ் பாஜக ஓட்டு வாங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுலேயும் ஏதாவது மைனூட்டாக தில்லுமுள்ளு பண்ணியிருக்கலாம். அதுபோக சென்ற முறை பல வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. ஒரு வீட்டில் நாலு ஓட்டு இருக்குன்னா ஒரு ஓட்டை நீக்கி விடுறது, சிறுபான்மையினர் ஓட்டில் நாலு ஓட்டு இருக்குன்னா அதில் ஒரு ஓட்டை நீக்கி விடுறதுன்னு எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்க ஒரு சில நபர்களுக்கே அப்படி நீக்கி விட்டுருக்குறாங்க. அந்த ஓட்டை திருப்பி நம்ம சேர்த்தி விட்டுருக்குறோம். இந்த மாதிரியான ஃப்ராடுத்தனத்தை கடந்த தேர்தலில் தமிழ்நாட்டிலையும் பாஜக கொஞ்சம் மைனூட்டாக செஞ்சுருக்கிறாங்க. இங்கே செஞ்சு செல்லுபடியாகலை. ஆனால் அங்கே கைதேர்ந்த முறையில் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இவங்க ஜெயிக்கிறது எல்லாமே ஃப்ராடுத்தனம் தான், எதுவுமே நேர்மையாக இல்லை அப்படிங்கிறது இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. பீகார் தேர்தலை ஒட்டி பாரதிய ஜனதாவோட முக திரை கிழிஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்தியா கூட்டணியோட எம்பிக்கள் எல்லாமே தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி போகிறதா கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. எதற்குனா தேர்தல் ஆணையத்தோட ஃப்ராடுத்தனமும். இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டோன்னா தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருந்தால் டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டியதானே, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு மறைக்குது. ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னாலே நான் அதை காட்ட மாட்டேன் அப்படின்னு மறைக்கிறான்னு அர்த்தம். அப்படின்னா தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க ஃப்ராடாக இருக்குது, பாஜகவோட ஒரு விங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஸோ வரும் நாட்களில் பாஜக எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணுங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே துணியுது. இதை எதிர்த்து எதிர்கட்சிகள் ஓரணியில் திரண்டு பாஜகவோட சதித்திட்டத்தை முறியடிக்கணுங்கிறத தான் நம்ம காணொலி வாயிலாக சொல்லிக்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் கமெண்ட் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.